பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மிடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், நீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார். பாரத தேசமென்று பெயர் சொல்லுவார், மீடி பயம் கொல்லுவார், துயர் பகை வெல்லுவார்.
DD Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சுதந்திர தாகம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. இது ஒரு புத்தம் புதிய நிகழ்ச்சி. எதற்கு சுதந்திர தாகம் என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள், யாரை பற்றி பேசுகிறீர்கள், யாரை பற்றி பேசப் போவீர்கள் என்ற கேள்விக்குறி உங்கள் மனதிலே இருக்கும். இந்த நாடு விடுதலை அடைந்தது என்று சொன்னால், இந்த சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்கிறோம் என்று சொன்னால், இதற்கு பின்னால் பலருடைய மூச்சு காற்று நின்று போய் இருக்கிறது என்ற உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வரலாறு தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் வாழ்ந்து எந்த பயனும் இல்லை என்று சொல்கிறார் பிடல் காஸ்ட்ரோ. வரலாறு மிக மிக முக்கியம். இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக எண்ணற்ற தியாகிகள் போராடி இருக்கிறார்கள். நாம் சுதந்திரமாக வாழ வேண்டும், நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை நினைவு கூறும் வகையில் மட்டுமல்ல, இன்றைய இளைஞர்களுக்கு இந்த நாடு எப்படி விடுதலை அடைந்தது, இவருடைய தியாகங்கள் செல்ல வேண்டும், இவருடைய தியாகங்கள் அவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. இதில் முதல் முதலாக நாம் பார்க்க இருப்பது வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றித்தான். ஏன் அவரை நாம் முதல் முதலாக எடுக்கிறோம் என்று சொன்னால், வெள்ளையன் எந்த வாணிபத்தை கொண்டு நம்மை அடிமைப்படுத்தினானோ அதே வாணிபத்தில் வெள்ளையனை எதிர்த்தவர் தான் சிதம்பரம் பிள்ளை. ஆகவே தான் அவரை நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். வ.உ. சிதம்பரம் பிள்ளை 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி பிறந்தார். அவர் வெறும் சாதாரண குடும்பத்தில் இருந்து வந்தவர் அல்ல, செல்வ சீமான். அவருடைய அப்பா ஒரு வழக்கறிஞர். தன்னுடைய மகன் ஆங்கில பள்ளியில் படிக்க வேண்டும் என்பதற்காகவே தானே ஒரு ஆங்கில பள்ளியை தன்னுடைய சொந்த ஊரிலே ஆரம்பித்தார் என்று சொன்னால் அவருடைய செல்வாக்கு, அவருடைய செல்வம் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தந்தையைப் போல தானும் வழக்கறிஞராக ஆக வேண்டும் என்று வழக்கறிஞர் தொழில் படித்தார். அப்போது இருந்த சப் மேஜிஸ்ட்ரேட் ஏகாம்பரம் என்பவர் லஞ்சம் வாங்கினார். அவரை சட்டத்தின் முன்பு நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்தார். இந்த முதல் நிகழ்வு ஆங்கிலேயருக்கு, ஆட்சியருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
சிதம்பரம் பிள்ளைக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை, அவர் ஏன் நம்மை எதிர்க்கிறார் என்ற கேள்வியை முதல் முதல் வைத்தது இந்த சம்பவம்தான். அதற்கு பிறகு ஆங்கிலேயரை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? திலகரை அவர் தன்னுடைய தலைவராக, தன்னுடைய பிரியத்துக்குரியவராக நினைத்துக் கொள்கிறார். 1906ஆம் ஆண்டு இந்தியா பத்திரிகையில் பாரதி அவரை சந்திக்கிறார். நாம் யாராவது நம்முடைய ஒத்த கருத்தை உள்ளவர்களை சந்தித்தோம் என்று சொன்னால் அவரை நமக்கு பிடித்துவிடும். பாரதியினுடைய பாடல்களின் மூலமாக அவர் ஈர்க்கப்படுகிறார். ஆகவே அந்த பாடல்களை கொண்டு எப்பொழுதும் அதை முணுமுணுத்து கொண்டு நாம் ஏதாவது இந்த நாட்டிற்கு செய்ய வேண்டும் என்ற அந்த மன உறுதியோடு அவர் தாயகம் திரும்புகிறார். 1906ஆம் ஆண்டு பாரதியை சந்தித்த பிறகு மிக மிக முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறார். வெள்ளையர்கள் இந்த வாணிபத்தை தானே நம்ம எதிர்க்கிறார்கள், அவருக்கு எதிராக நாம் ஒரு கப்பல் நிறுவனத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி ஸ்டீம் நேவிகேஷன் என்ற ஒரு கம்பெனியை வர ஆரம்பிக்கிறார். எந்த வியாபார தந்திரத்தால் நம்மை தோற்கடித்தார்களோ அதே ஆயுதத்தை அவர் கையில் எடுத்தார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நிதி திரட்ட வேண்டும். அப்போதே பங்குச்சந்தை போல 25,000 ரூபாய் வீதம் 40,000 பங்குகளை திரட்டினார். கப்பலை வாங்குவதற்காக பல இடங்களில் கேட்டார், யாரும் தர முன் வரவில்லை. எப்படியாவது கப்பலை வாங்கிவிட வேண்டும் என்பதற்காக மும்பைக்கு செல்கிறார். பல இடங்களுக்கு சென்றார். மும்பைக்கு செல்லுகின்ற பொழுது வழியிலே ஒரு செய்தி வருகிறது. அவருடைய மகன் உலகநாதன் இறந்து விட்டார், நிறைமாத கர்ப்பிணியாக அவருடைய மனைவி இருக்கிறார் என்ற செய்தி. உடனே திரும்பி வாருங்கள் என்று வருகிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், இறைவன் அதை பார்த்து கொள்வார். ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுகிறார், நண்பர்களே, வந்தால் கப்பலோடு வருவேன், இல்லை கடலோடு முழுகுவேன். என்ன ஒரு மன தைரியம் பாருங்கள். இந்த தேசத்திற்காக அந்நியரை எதிர்க்க வேண்டும் என்றால் தன்னுடைய சொந்த மகன் இறந்த செய்தியை கூட கேட்டு வராமல் கப்பலோடு தான் வருவேன் என்று அந்த தீரத்தோடு சென்று வருகின்ற போதே 2 கப்பலோடு வருகிறார். அந்த 2 கப்பல் SS காலே, SS வாலே என்ற அந்த 2 கப்பல்கள் தூத்துக்குடியினுடைய துறைமுகத்திலே வந்து இறங்குகின்ற போது தன்னுடைய மகனை இழந்த அந்த வருத்தத்தை விட அவர் அந்த 2 கப்பல்களை வாங்கியதற்கு சொல்லுகிறார், எப்போது நிறைமாத கர்ப்பிணி ஒரு 2 குழந்தைகளை ஒரே சமயத்தில் பெற்றெடுப்பாளோ அந்த மகிழ்ச்சியோடு நான் இருக்கிறேன் என்று. 1907ஆம் ஆண்டு சூரத்தில் காங்கிரஸ் மாநாடு நடைபெறுகிறது. இவர் இங்கிருந்து பாரதியை அழைத்துச் செல்கிறார். இந்த சூரத் மாநாடு தான் அவருடைய வாழ்க்கையிலே மிக மிக முக்கிய ஒரு திருப்பம் என்று சொன்னால் அந்த இடத்துல தான் அவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்படுகிறது. நீங்கள் சென்னை மாகாணத்தினுடைய செயலராக இருங்கள், அங்கிருந்து பார்த்து கொள்ளுங்கள் என்று. ஆகவே அந்த பொறுப்போடு திரும்பி வருகிறார். தூத்துக்குடியில் கோரல் மில் என்று ஒரு மில் இருக்கிறது. 1800 ஊழியர்கள் வேலை பார்க்கிறார்கள். இப்போது இருக்கக்கூடிய சலுகைகள்லாம் அப்பொழுது கிடையாது. காலை 6 மணிக்கு வேலைக்கு சென்றார்கள் என்று சொன்னால் மாலை 6 மணி வரை கடுமையாக உழைக்க வேண்டும்.
இடையிலே உணவு சாப்பிடுவதற்கு கூட அவர்களுக்கு நேரம் ஒதுக்கப்படாது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை கிடையாது. இப்படி ஒரு கொடுமையோடு இருக்கின்ற போது இதை எதிர்த்து அவர் குரல் கொடுக்க வேண்டும் என்று 27/2/1908 ஆண்டு மிகப்பெரிய போராட்டமாக ஆரம்பித்தார். 8 நாட்கள் போராட்டம் நடைபெறுகிறது. அந்த போராட்டம்தான் இந்திய வரலாற்றிலே தொழிற்சங்கத்துக்காக ஒரு முன்னோடியாக அமைந்த போராட்டம் என்று சொல்லலாம். இந்த போராட்டத்திற்கு பிறகு அரை மடங்கு ஊதிய உயர்வு, ஞாயிறு விடுமுறை, உணவு இடைவேளை, அவசர காலத்தில் கூலியின்றி விடுப்பு வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். இது சிதம்பரனார் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். அதற்கு பிறகு அவர் விபின் சந்திரபாலை பார்க்கிறார். அவருடைய பேச்சிலே ஈர்க்கப்படுகிறார். விபின் சந்திரபால் நீதிமன்ற அவமதிப்பிற்காக 6 மாதம் சிறை சென்று திரும்பக்கூடிய அந்த நாளிலே அதை கொண்டாடும் வகையிலே ஒரு விழா எடுக்க வேண்டும் என்று பாரதியும் இவரும் முடிவு செய்கிறார்கள். பாரதி சென்னையிலே அந்த விழாவை எடுக்கிறார். தூத்துக்குடியிலே அந்த விழாவை சிதம்பரம் பிள்ளை அவர்கள் எடுக்கிறார்கள். தூத்துக்குடியினுடைய மசூதிப்பேட்டையில் தடையை மீறி நடந்த இந்த கூட்டத்தில் வஉசி சுப்பிரமணிய சிவாவும் நெருப்பாக முழங்கினார்கள். சுப்பிரமணிய சிவாவை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும். மபொசி அவர்கள் சொல்வார்கள், சிவம் பேசினால் சவமும் எழுந்து நிற்கும் என்று சொல்வார்கள். ஆகவே அப்படி ஒரு நண்பர்களாக அவர்கள் இருந்தார்கள். அந்த ஒற்றுமையை சொல்லுகின்ற போது நெருப்பும் சூறைக்காற்றும் ஒன்றாக சேர்ந்தால் எப்படி இருக்கும் என்று பார்த்துக்கொள்ளுங்கள். நெருப்பும் சூறைக்காற்றும் ஒன்றாக சேர்ந்தால் தீ பரவும். ஆம், சுதந்திர தீயை பரவும் வகையிலே அவர்கள் இருவரும் வெள்ளையர்களுக்கு எதிராக போராட்டத்தில் இறங்கினார்கள். இதை அறிந்து வெள்ளையர்களுக்கு ஆத்திரம் வந்து சுப்பிரமணிய சிவா, வஉசி மற்றும் பத்மநாப ஐயங்கார் மூவரையும் பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தார்கள். வெள்ளைக்காரர்கள் தூத்துக்குடி போராட்டத்தில் இவர்கள் சிறையில் அடைத்ததை பார்த்து தமிழகம் கொந்தளித்ததோ இல்லையோ, திருநெல்வேலி ஸ்தம்பித்தது. குதிரை வண்டிக்காரர்கள் கூட குதிரை ஓட்டவில்லை. ஏனால் அதனுடைய வாழ்வாதாரம் இல்லை. எங்களுடைய நாட்டிற்காக, எங்களுடைய உரிமைக்காக உள்ளே சிறையில் இருக்கிறார்கள். அங்கு போராட்டம் வெடிக்கிறது. அரசு அலுவலகங்கள் முழுவதும் தீக்கிரையாக்கப்படுகிறது. கோப்புகள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. வெள்ளையர்கள் ஸ்தம்பித்து போகிறார்கள். இவர்கள் நீதிமன்றத்திற்கு முன்பாக நிறுத்தப்படுகிறார்கள். நீதிபதி பின்கே அவர்கள் வழங்கிய தீர்ப்பு ஒரு ஆச்சரியமான தீர்ப்பாகும். பின்கே அவர்கள் என்ன தீர்ப்பு வழங்குகிறார்கள் என்று சொன்னால், சிதம்பரனானுடைய எலும்பு கூட இந்த தேசத்திற்கு துரோகம் செய்கிறது என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவருக்கு 40 ஆண்டு கடுங்காவல். எதற்கு தெரியுமா? 20 ஆண்டுகள் அந்நியரை எதிர்த்ததற்காக, அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டம் நடத்தியதற்காக. இன்னொரு 20 ஆண்டுகள் எதற்கு என்று சொன்னால் சுப்பிரமணிய சிவாவிற்கு அடைக்கலம் தந்ததற்காக. இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குமா? 40 ஆண்டுகள். அப்போது இருந்த ஒரு அதிகாரி இந்தியாவினுடைய வைஸ்ராய் மென்டோவிற்கு கடிதம் எழுதுகிறார். இந்திய ராஜாங்க மந்திரியாக மார்லி லண்டனிலிருந்து ஒரு கடிதத்தில் எழுதுகிற போது எவ்வளவு ஒரு அநியாயமான தீர்ப்பு இது என்று எழுதுகிறார்கள். வஉசி அவர்கள் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே முறையிடுகிறார். இப்படி இந்த தீர்ப்பு வருகின்ற போதே அவருடைய சகோதரர் மீனாட்சி சுந்தரம் மனநிலை பாதிக்கப்பட்டவராக அன்றிலிருந்து அவர் இறக்கும் வரை 1943ஆம் ஆண்டு அவர் இறக்கிறார். அந்த வரைக்கும் அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டு அப்படி இறந்து போனார். நண்பர்களை யோசித்து பாருங்கள், இந்த நாட்டிற்காக தன்னுடைய மனைவியை விட்டு, தன்னுடைய மகனை இழந்து, தன்னுடைய சொந்த சகோதரர் இப்படி மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருந்தாலும் இந்த நாட்டிற்காக நான் உழைப்பேன் என்று சிறை செல்கிறார். சிறைவாசம் என்று சொன்னால் அப்படிப்பட்ட சிறைவாசம் நாம் பார்த்திருக்க முடியாது. கோவையிலும் கண்ணூரிலும் அவர் மாறி மாறி அடைக்கப்படுகிறார். கோவை சிறையில் அவருக்கு நடந்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. சணல் தெறிக்க வேண்டும், காலையில் இருந்து இரவு வரை சணல் தெறிக்க வேண்டும். அப்படி அந்த சணல் தெறிக்கின்ற போது கைகள் முழுக்க முழுக்க சிவந்து புண்ணாகி போய்விட்டது. அங்கே இருக்கவர்கள் எல்லாம் சொன்னார், நாங்கள் இதை செய்கிறோமே என்று. ஆனால் வெள்ளைக்காரர்கள் அவர்தான் செய்ய வேண்டும். மாடு இழுக்கக்கூடிய அந்த செக்கை வஉசி அவர்கள் இழுத்தார்கள். இன்றைக்கு கூட நீங்கள் கோவையில் போய் பார்த்தா அந்த செக்கு வைத்திருக்கிறார்கள். அதே போன்று அங்கே தரக்கூடிய உணவு பார்த்தீர்கள் என்றால் கல்லும் மண்ணும் தரக்கூடிய உணவு. ராஜ உணவு சாப்பிட்ட ஒரு மனிதர், செல்வ சீமாந்தர், எப்படிப்பட்ட உணவை சாப்பிட்டிருப்பார். உடல்நிலை பாதிக்கப்பட்டது. அங்கிருந்து அவரை கண்ணூர் சிறைக்கு மாற்றுகிறார்கள். கண்ணூர் சிறையில் வந்து கொஞ்ச நாள் இருக்கிறார். அவருக்கு தீர்ப்பு 40 ஆண்டுகள் என்று இருந்ததல்லவா, உச்சநீதிமன்றம் அதை 6 ஆண்டுகளாக குறைத்தது. அந்த 6 ஆண்டுகள் கூட அவர் சிறையில் நன்னடத்தையின் மூலமாக 4.5 ஆண்டுகளுக்குள்ளேயே அவர் சிறையை விட்டு வெளியேறுகிறார். சிறையை விட்டு வெளியே வருகின்ற போது, அவர் சிறைக்கு செல்லுகின்ற போது நாடே கொந்தளித்தது. 1912ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி விடுதலையாகி வெளியே வருகிறார். நண்பர்களை யோசித்து பாருங்கள், ஒருவர் சிறைக்கு செல்லுகின்ற போது ஊரெங்கும் கலவரம், போராட்டம். அப்படி சிறையை விட்டு வெளியே வருகிறார்கள் என்று சொன்னால் அவரை வரவேற்க அந்த ஊரே திரண்டு வந்திருக்க வேண்டாமா? யாரும் இல்லை. அவருடைய உறவினர்கள் ஒரு 4 பேர், சுப்பிரமணிய சிவா வந்திருந்தார். இதைத்தான் சொல்லுகிறார், மக்களுக்கு மறதி அதிகம் என்று. They have a short memory. அப்படித்தான் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்த வஉசியினுடைய எல்லா தியாகத்தையும் மறந்து போய்விட்டார்கள். வஉசி ஒன்றும் மனம் வருந்தவில்லை. நேராக தூத்துக்குடி செல்லாமல் சென்னைக்கு வருகிறார். வந்து வாழ்க்கையினுடைய ஆதாரத்திற்காக ஒரு மளிகை கடை வைக்கிறார். வெள்ளையனை வியாபாரத்தில் எதிர்த்தவர் சொந்த மளிகை கடையினுடைய வியாபாரத்தில் மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறார். அதை ஒழுங்காக நடத்த முடியலை. அது மட்டுமல்ல, வீடு வீடாக மண்ணெண்ணெய் விற்கக்கூடிய அந்த வேலையும் செய்கிறார். அதுவும் சரியாக போகவில்லை. வருத்தத்தினுடைய உச்ச கட்டத்திலே இருக்கிறார். வாழ்க்கை வறுமையிலே இருக்கிறார். யோசித்து பாருங்கள், செல்வ சீமானாக பிறந்தவர் இந்த நாட்டிற்காக தன்னுடைய மகனை இழந்தார், தன்னுடைய சொந்த சகோதரரை இழந்தார். இவ்வளவற்றையும் இழந்துவிட்ட இந்த மக்கள் அவரை கண்டு கொள்ளவே இல்லை. அந்த காலகட்டத்திலே அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். மகாபாரத்தில் காண்டிபத்தை துறந்து இமயத்தை நோக்கி நடந்த அர்ஜுனனைப் போல் அரசியலை விட்டுவிட்டு இலக்கியத்தில் ஆர்வம் காட்டுகிறார். வஉசி இயற்றிய 4 நூல்களுமே கவிதைகளால் ஆனவை. அவை மெய்யறம், மெய்யறிவு, பாடல் திரட்டு, சுயசரிதை. இது மட்டுமல்ல, ஜேம்ஸ் ஆலனுடைய மனம் போல் வாழ்வு என்ற அந்த நூலை அவர் மொழிபெயர்க்கிறார். இவ்வளவு வேலைகளை செய்தவரை இந்த மக்கள் மறந்துவிட்டார்கள் என்று சொன்னால் என்ன மக்கள் இவர்கள்? 1936ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி இரவு 11 மணிக்கு அவர் நித்திரை அடைகிறார். எல்லோரும் சாகின்ற போது சில விஷயங்களை செய்வார்கள். காமராஜர் அவர்கள் சாகின்ற போது ஒரு வார்த்தை சொல்கிறார். அங்கே விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, அது ஏன் வீணாக எரிக்கிறது, அணையுங்கள் என்று. ஆனால் இவர் தான் இறக்கின்ற போது என்று தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடலை கேட்டபடியே உயிரை விடுகிறார். உண்மையிலே அந்த பாடலினுடைய அர்த்தமும் இந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பும் என்று தனியும் இந்த சுதந்திர தாகம். இன்றைக்கும் நாம் அவருடைய தியாகத்தை நினைத்து பார்க்க வேண்டும். செல்வ சீமானாக பிறந்தவர் இந்த தேசத்திற்காக உயிர் துறந்திருக்கிறார் என்று சொன்னால் இன்றைய இளைஞர்கள் வஉசியைப் போல் வாழ வேண்டும், வஉசியைப் போல் இந்த நாட்டிற்காக உழைக்க வேண்டும். அந்நியர்களை எதிர்த்த அந்த மண்ணில் வாழக்கூடிய நம்மவர்கள் இங்கு நடக்கக்கூடிய அநீதிகளையே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேசப்பற்று இருக்கிறதா? இன்றைக்கு வெறும் சுதந்திர நாள் அன்று மட்டும் கொடியேற்றிவிட்டு சுதந்திர நாளும் குடியரசு நாளை மட்டுமே நாம் கொண்டாடுகிறோமே. உண்மையிலே இந்த நாட்டிற்காக உழைத்தவர்களை, இந்த நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்தவர்களை நினைத்து பார்க்கக்கூடிய நேரம் இது. அதுதான் இந்த சுதந்திர தாகம் நிகழ்ச்சி. தொடர்ந்து நாம் பேசுவோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாயின் மணி கொடி வாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரி. தாயின் மணி கொடி வாரி.